திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்றலாம் என்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பு பக்தர்களுக்கு கிடைத்த நீதி என்று மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், எல்முருகன் உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் மூத்த தலைவர்களும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக கருத்து தெரிவித்துள்ளனர். திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கியுள்ள தீர்ப்புக்கு பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்றலாம் என்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பு பக்தர்களுக்கு கிடைத்த நீதி என்று கூறினார். திமுக அரசு இந்த விவகாரத்தில் தேவையில்லாமல் மேல்முறையீடு செய்து தனது நன்மதிப்பை கெடுத்துக் கொண்டதாக அவர் தெரிவித்தார். உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் பக்தர்களுக்கு நீதி கிடைத்திருப்பதாகவும் சனாதன தர்மம் நிலைநிறுத்தப்பட்டதாகவும் பியூஷ் கோயல் கூறினார்.
It is indeed a matter of great satisfaction that the Honorable High Court of Tamil Nadu, in a division bench order today, has given justice to the devotees of this very, very old and ancient temple atop the Thiruparankundram Hills, where Bhagwan Murugan resides, where for centuries now lamps have been lit in reverence of Lord Kartikeya.
இதேபோன்று கேரள மாநிலம் கோட்டயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், உயர்நீதிமன்ற மதுரை கிளை அளித்துள்ள தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்கது என்றார். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் தீர்ப்பை மதுரை உயர்நீதிமன்ற கிளை உறுதிப்படுத்தியிருப்பது முருக பக்தர்களுக்கு கிடைத்த வெற்றி என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். கார்த்திகை தீப நாளன்று தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவினை திமுக அரசு ஆண்டுதோறும் பின்பற்ற வேண்டும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தினார்.
இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையானது ஒரு வரலாற்று மிக்க வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பானது திருப்பரங்குன்றத்தில் மலை மேல தீபம் ஏற்ற வேண்டும் என்பது. திருப்பரங்குன்றம் மலை மேல முருகர் கடவுளை வணங்குகின்ற பக்தர்கள் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து திருப்பரங்குன்றத்தில் அந்த குன்றின் மேல் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய கடந்த ஐம்பது வருடமாக ஒவ்வொரு வருடமும் கூட பக்தர்கள் செல்வது, தீபமேற்ற வழிவிடாமல் அவர்களை தடுத்து நிறுத்துவது, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டது. இதற்காக ஒரு விடிவு வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் சார்பில் திரு பக்தர்கள் சார்பில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு தொடுக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை மேல தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று அந்த ஜட்ஜ்மெண்ட். ஆனால் அதையெல்லாம் கூட அவர்கள் புறக்கணித்தார்கள். அப்போ அவர்கள் இந்த அப்பீலுக்கு சென்றார்கள். அந்த அப்பீல் இன்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட தமிழக அரசாங்கம், அதாவது திமுக அரசாங்கம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற மேல்முறையீட்டு மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது தமிழக பக்தர்கள் சார்பில் உங்க கேரளாவிலிருந்து கூட நிறைய பக்தர்கள் வர்றாங்க. முருக பக்தர்களுக்கு not only Kerala, Tamil Nadu, Kerala, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்குவதற்காக எல்லா பக்கமும் இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது.
உயர்நீதிமன்ற மதுரை கிளை அளித்துள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசியபோது இதனை கூறிய அவர், திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளிலும் திமுக அரசுக்கு தோல்வி கிடைத்து வருவதாக தெரிவித்தார்.
இதில் ஆளுங்கட்சி அரசியல் பண்ணி சதி செய்து ஆளுங்கட்சி தரப்பிலே, ஒரு முதலமைச்சர் தரப்பிலே, ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் தரப்பிலேயே இதில் மத கலவரம் வரும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆளுங்கட்சி மத கலவரத்தை தூண்டுவதற்கு காரணமாக இருக்கிறது. தமிழக அரசு எல்லா விஷயத்திலுமே தோல்வி.
இதேபோன்று திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தொடர்பான தீர்ப்பு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆண்டில் ஒரே ஒரு நாள் கோயில் பிரதிநிதிகளும் முருக பக்தர்களும் தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என்ற திமுக அரசின் வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அப்படி ஏதேனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டால் அது தமிழக திமுக அரசு திட்டமிட்டு உருவாக்கினால் மட்டுமே நடக்கும் எனவும் நீதிமன்றம் கடுமையாக விமர்சித்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் பாஜக மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா உள்ளிட்ட தலைவர்களும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கியுள்ள தீர்ப்பை வரவேற்றுள்ளனர். இதன் மூலம் பக்தர்களுக்கு நீதி கிடைத்திருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.